ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது B C Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கிற வருமான வரித்துறையில் இரு காலியாக இருக்கிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோ பூரா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் நான் இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனில் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். நம்ம YouTube சேனலுக்குன்னு தனியாக வந்து Telegram குரூப், Whatsupp குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் Telegram அந்த Whatsupp யூஸராக இருந்தீங்க அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் Telegram அந்த Whatsappலையும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு செக்அப் பண்ண போட்டுக்கோங்க. ஏன்னா சரி, நான் அப்லோட் பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் சரியாக வந்து ரீச் ஆக மாட்டிருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்போஸ் அது இல்லை அப்படின்னா ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான் தமிழகத்தில் இருக்கிற வருமான வரித்துறை அலுவலகத்தில் வந்து தான் வேலைவாய்ப்பு. மொத்தம் மூன்று விதமான பதவிகளுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒன்று இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ், இன்னொன்று டேக்ஸ் அசிஸ்டன்ட், இன்னொன்று மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி என்ற கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷன். உங்களுக்கான சம்பள விகிதம் பார்க்குறப்போ முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? ஆண் பெண் இருபாலருமே வந்து தாராளமாக நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். கடைசி டேட் வந்து பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு இந்த ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வந்து எடுத்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எப்படி இருக்கணும்னா நீங்கள் ஸ்டேட் பிளேயர் இல்லை all India international university tournament இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்லை வந்து ஒலிம்பிக் அந்த மாதிரி ஏதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் பார்ட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த ஒரு ஐந்து வருடங்களுக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இதுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ்க்கு வந்து பதன் பன்னெண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. டேக் டேக்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பதினாறு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து பத்து வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சம்பள விகிதம்னு பார்க்குறப்ப இன்ஸ்பெக்டர் ஆஃப் இன்கம் டேக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து தொள்ளா ஒம்பதாயிரத்தி முந்நூறுவாலேருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் இருக்குது. கிராண்ட் பே வந்து நாலாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருக்குது. டேக்ஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வேக்கண்ட் இருக்குது. ஐயாயிரத்தி இரநூறுவாலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான பே ஸ்கேல் இருக்குது. கிராண்ட் பே வந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குது. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா பத்து வேக்கண்ட்டு, ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரைக்கும் ப்ளஸ் ஆயிரத்தி எட்நூறு கிராண்ட் பே இருக்குது. சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து முழுக்க முழுக்க ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு மட்டும்தான் இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற இந்த வெப்சைட் ரெண்டு மூலியமாகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Income tax India dot gov dot in அப்படின்ற வெப்சைட்லேயே நீங்கள் மூவ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் அப்ளிகேஷன் போய். இல்லைனா T N income tax dot gov dot in அப்படின்ற வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்போன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மிட் நைட் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைம் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி உங்களுக்கு வந்து இந்த ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்கக்கூடாது, முடிஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வருஷம் எந்த மாதம் பான் ஆகிருக்கணும். ஓகேங்களா? இந்த குறிப்பிட்ட பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா பான் ஆனவங்க மட்டும்தான், அதாவது பிறந்தவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ அந்த ஏஜ் வந்து அந்த டேட்டா பற்றி வந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா ஓபிசிக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிற இந்த நம்பர், அதாவது இந்த DO number இருக்கிறதுங்களா, இதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் கேட்டகரி ஒன் அண்ட் கேட்டகரி டூக்கு வந்து பேச்சுலர் டிகிரி, எனி டிகிரி. ஓகேங்களா? எனி டிகிரி நீங்கள் இது பண்ணியிருந்தாலே போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி டூ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் மெட்ரிகுலேஷன் மட்டும் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸ் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த ஈவெண்ட்ஸ், டோர்னமெண்ட்ஸ், யூனிவர்சிட்டியாக நடத்துகிற அந்த டோர்னமெண்ட்ஸ் இதில் எல்லாமே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. International tournament event like Olympic and world championship, அப்போ வந்து இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் ஆஃப் ஈவெண்ட்டு, அப்புறம் ஏசியன் கேம்ஸு, இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்களாவே ஓகே அப்படின்றாங்க. இல்லை other international tournaments or event, S A F games, இந்த மாதிரி இதுதான் வந்து லிஸ்ட் ஆஃப் the games அவங்க கொடுத்துருக்காங்க. இல்லை வந்து யூனிவர்சிட்டி நடத்தின கேம்ஸோ இல்லை நேஷ்னல் லெவல் நடந்த கேம்ஸோ இந்த மாதிரி ஏதாவது லெவலில் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எந்தெந்த ஸ்போர்ட்ஸுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம், எலிஜிபிலிட்டி வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அத்லெட்டிக் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். டோட்டல் அந்த வேக்கண்ட், அந்த பதினாறு வேக்கண்ட் பத்து வேக்கண்ட் தனித்தனியாக வந்துச்சு இல்லையா, அதில் வந்து அந்த வேக்கண்ட்டை தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? ஈவெண்ட் வந்து எப்படி நூறு மீட்டரா, இரநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், ஐயாயிரம் மீட்டர், உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், எட்நூறு மீட்டர் இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அத்லெட்டிக் வந்து நாலு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க மென்னுக்கு. உமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. பேஸ்கெட் பால் மூணு கொடுத்துருக்காங்க. டூ ஃபார்வேர்ட் ஒன் பால் ஹேண்ட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிரிக்கெட் கொடுத்துருக்காங்க, மூணு வேக்கன் கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்மேன், ஒரு ஸ்பின்னர், ஆல்ரவுண்டர் ஒன்றுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபுட்பால் வந்து பார்த்திங்கன்னா நாலு கொடுத்துருக்காங்க, ரெண்டு டிஃபென்ஸு, ரெண்டு ஃபார்வேர்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஹாக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சு வேக்கன் பிரித்து அந்த இதிலே வந்து அஞ்சு பேருக்கு ரெண்டு ஆஃப் லைனும் ஒரு ஃபுல் பேக்கும் ஒரு வந்து ரெண்டு ஃபார்வேர்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கபடி வந்து நாலு, ஒரு லெஃப்ட் கார்னர், ஒரு ரைட் கார்னர், ஒரு ரெட்டர். ஓகேங்களா? இது ஆப்ஷன். வாலிபாலுக்கு வந்து அஞ்சு, ஒரு அட்டாக்கு, ஒரு செட்டடு, யூனிவர்சல் அண்ட் பிளாக்கு லெபர். சரிங்களா? இது மாதிரி கொடுத்துருக்காங்க. டேபிள் டென்னிஸ்க்கு வந்து உமன் ஒன்று கொடுத்துருக்காங்க. டேபிள் டென்னிஸ் வந்து மென்னுக்கு இல்லை. அப்புறமேட்டு வந்து கேரம் போர்டு, பேட்மிட்டனுக்கு வந்து மெ மென் கொடுத்துருக்காங்க. ஷூட் பேட்மிண்டன். ஓகேங்களா? கா கேரம்க்கு வந்து பார்த்திங்கன்னா மென் அண்ட் உமன் ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி லா டென்னிஸ், பாடி பில்டிங் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மொத்தம் முப்பத்தி எட்டு வேக்கண்ட்டை தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட, சரிங்களா, ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்த ஈவெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்களோ அந்த ஈவெண்ட்டுக்கு ஈக்குவலான ஃபார்ம்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி தான் உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் போடணும். ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போடணும். இது வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. ஆன்லைனில் தான் நீங்கள் போடணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ச இது எல்லாமே முடிச்ச பின்னாடி எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்துடும். ஹால் டிக்கெட் பேஸ் பண்ணி உங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கான ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஃபார்ம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். க இல்லைனா ஃபஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் செக் பண்ண ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? கண்டிப்பாக வந்து டீட்டெயில்ஸை நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் ஒரு டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியினாலும் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்த ஜாபுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ண பார்க்குறேன். மீண்டும் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.